one to one ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். கிரகங்களை இயக்கும் கோயில்கள் அப்படிங்கிற வரிசையில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து வியாசர்பாடி ரவீஸ்வரர் ஆலயம். பொதுவாகவே கோயில்கள் அப்படின்னாலே சென்னைக்கு அவுட்டரில் தான் நம்ம பல கோயில்களை பார்க்குறோம். இனி சென்னை தலைநகர் சென்னையிலே இருக்கக்கூடிய மிகச்சிறப்பான கோயில்கள்லாம் ஏகப்பட்ட கோயில்கள் இருக்குது. அதெல்லாம் பின்னாடி நம்ம பார்க்க போகிறோம். என்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம கிரகங்களை இயக்கும் கோயில்கள் அப்படிங்கிற வரிசையில் பார்க்கும்போது அப்போ சூரியனையும் குருவையும் இயக்கக்கூடிய கோயில் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த இடத்துல வந்து நம்ம பார்க்குறது வியாசர்பாடி ரவீஸ்வரர் கோயில். சூரியனையும் குருவையும் சேர்த்து இயக்கக்கூடிய கோயில்கள் தமிழகம் முழுக்க இந்தியா முழுக்க நிறைய கோயில்கள் இருக்குது. இருந்தாலும் நாம் ஏன் வந்து ரவீஸ்வரர் கோயிலை ரொம்ப முழுமையாக சொல்கிறோங்கிறதுக்கு பல காரணங்கள் இருக்குது. தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய பிரகதீஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்கிறோம்ல, பிரகதீஸ்வரர் கோயில், ராஜராஜேஸ்வரம், பெரிய ஆவுடையார் கோயில், இப்படி வருது இல்லையா? பிருகத் அப்படின்னா பெரிய அப்படின்னு அர்த்தம், ஈஸ்வரர்னா சிவன் அர்த்தம். அப்போ பெரிய அப்படின்னு வந்தாலே குரு, ஈஸ்வரர் வந்தால் சூரியன். இதுதான் பிருகத்தீஸ்வரர், பெரு ஆவுடையார் தஞ்சை பெரிய கோயில்னு எடுக்கிறோம். அந்த கோயிலை எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் சென்னையிலையும் அதுக்கு நிகரான ஒரு கோயில் இருக்குது. அதாவது கட்டிடக்கலையிலையோ பரப்பளவுலையோ உலக அதிசயங்களே கிடையாது. சூரியனையும் குருவையும் இயக்கக்கூடிய ஒரு கோயில். இன்னும் சொல்லப்போனால் ஒரு ஜாதகத்தில் சூரியனும் குருவும் சம்பந்தப்பட்டால் நல்ல இடங்களில் ஆறு எட்டு பன்னெண்டில் மறையாமல் பாவக்கிரகங்களோட சேர்க்கை வந்து பெரிய அளவுக்கு இல்லாமல் குருவும் சூரியனும் ஒரு ஜாதகத்தில் சம்மந்தப்பட்டதுன்னா நம்ம சிவராஜ யோகம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ சிவராஜ யோகம் இருக்கக்கூடிய ஜாதகங்கள் இதுதான். சூரியன் குரு சம்மந்தப்பட்டாலே அந்த கிரகங்களை இயக்கக்கூடிய கோயில்களில் தலையாய கோயில் சென்னையில் உள்ள கோயில் அப்படின்னு பார்க்கும்போது ரவீஸ்வரர் ஆலயம். வியாசர்பாடிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சென்னையோட vadachennai பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கோயில். அது வந்து பார்த்திங்கன்னா பழைய சென்னை. இது வந்து ஒரு நவீன வசதிகள்லாம் பெரிய அளவுக்கு இருக்காது. பூர்வீக சென்னையில் வியாசர்பாடிங்கிறது ஒரு முக்கியமான பங்கு. வியாசருங்கிறவர் வந்து மகாபாரதத்தை எழுதினவர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? வியாசர் வந்து ரொம்ப ஸ்பீடாக சொல்ல சொல்ல விநாயகர் வந்து ஒரு கொம்பை உடைச்சி ஏன் என்னன்னு கேட்காம கேப் விடாமல் எழுதணும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் ஒரு புராண கதைகள் இருந்தால் கூட வியாசர் வந்து அந்த இடத்துல இருந்து அந்த சிவனை பூஜித்து வழிபட்டதுனால அந்த இடத்துக்கு வியாசர்பாடின்னு ஒரு பேர் வந்ததாக புராண கால பெயர்கள் இருக்குது. இயல்பாக அதுக்கு என்னென்ன பேருங்கிறது வரலாற்று தகவலுக்கும் அதுக்கும் கொஞ்சம் கூட சம்பந்தம் இல்லாமல் இருக்கும், அது வேறு விஷயம். இங்கே நம்ம என்னத்தை பார்க்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குருவும் சூரியனும் சேர்ந்து இருந்தாலும் சரி, குருவும் சூரியனும் ஒன்றை ஒன்று பார்த்து கொண்டாலும் சரி, அல்லது குருவும் சூரியனும் பரிவர்த்தனை ஆகியிருந்தாலும் சரி, அது வந்து மறைவிடங்களில் மட்டும் இல்லாத பட்சத்தில் இந்த சிவராஜ யோகம் வேலை செய்யும், ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. அரசியல் ரீதியாக ஒருத்தவங்க வந்து மிக உயர்ந்த அந்தஸ்தை பிடிக்கிறாங்க, சாதாரண வார்டு கவுன்சிலராக ஜெயிக்கணுன்னா கூட, அது ஊராட்சி மன்றமாக இருந்தால் கூட சரி, மாநகராட்சியாக இருந்தால் கூட சரி, ஒரு வார்டு கவுன்சிலராக ஒருத்தவங்க ஜெயிக்கணுன்னா கூட அவங்களுக்கு சிவராஜ யோகம், இன்னும் ரெண்டு மூணு யோகம் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான யோகம் வந்து சிவராஜ யோகம். இந்த யோகம் உள்ளவங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் ஏதாவது ஒரு வகையில் முன்னுக்கு வந்துடுவாங்க. ஒரு சாதாரண நபராக தன்னுடைய வாழ்க்கையை தொடங்கக்கூடியவர்கள் பார்த்திங்கன்னா பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த துறையில் அவங்க பேரை சொன்னால் தெரியாதவங்களே இல்லை அப்படிங்கிற அளவுக்கெல்லாம் வரும். இதுதான் வந்து அந்த குருவுக்கும் சூரியனுக்கும் உள்ள தொடர்பு. ஏன்னா இரண்டுமே ராஜ கிரகங்கள். சூரியன் அப்படிங்கிறது வந்து வீரத்தை குறிக்கக்கூடியது, குருங்கிறது விவேகத்தையும் கல்வியையும் குறிக்கக்கூடியது இல்லையா? அப்போ வீரமும் விவேகமும் ஒரு இடத்துல சேர்ந்திருந்தால் எப்படி இருக்கும்? ராஜ்யமும் இருக்கும், அறிவும் இருக்கும், அரசனாகவும் இருப்பான், அவன் ஞானியாகவும் இருப்பாங்கும்போது அது வந்து மக்கள் மத்தியில் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய செல்வாக்கை உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. இதுக்காக தான் சொல்கிறது, இந்த குருவையும் சூரியனையும் இயக்கக்கூடிய கோயில் வந்து ரவீஸ்வரர் கோயில். ரவின்னாலே உங்களுக்கு தெரியும் இல்லையா, சூரியனுடைய இன்னொரு பெயர் தானே ரவி. அப்போ ரவிங்கிறது சூரியன். இந்த சூரியன் வந்து எந்த அளவுக்கு சிறப்புற்ற கோயில் அப்படின்னு பார்க்கும்போது தமிழகம் முழுக்க பல கோயில்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா சூரிய வெளிச்சம் படக்கூடிய சிவன் கோயில்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவன் கோயில்கள்ங்கிறதே வந்து உங்களுக்கு சூரியனோட சம்மந்தப்பட்டதாக இருந்தால் கூட சூரிய வெளிச்சம் படக்கூடிய சிவன் கோயில்கள் தமிழகம் முழுக்க நிறைய கோயில்கள் இருக்கும், இந்தியா முழுக்க கூட நிறைய கோயில்கள் இருக்கும். இதை ஏன் நம்ம அந்த வியாசர்பாடி கோயிலை மிக சிறப்பாக சொல்கிறதுன்னா, இந்த இடத்துல வந்து அந்த சூரிய வெளிச்சம் பட்ட பிறகு தான் சிவனுக்கான பூஜையே ஆரம்பிக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா கோயில்களும் பார்த்திங்கன்னா வருஷத்தில் சில நாட்கள் அந்த சிவலிங்கத்தின் மீது வந்து அந்த சூரிய வெளிச்சம் படும். இந்த கோயில்களை பொறுத்த வரைக்கும் பல நாட்கள் வந்து இந்த சூரிய வெளிச்சம் படக்கூடியதாக ஒரு ஐதீகம் ஒன்று இருக்குது. இந்த கோயிலுங்கிறது மிக பழமையான கோயிலாக இருந்தால் கூட மிக சக்தி வாய்ந்த ஒரு கோயிலாக கருதப்படுது. இது எந்த அளவுக்கு இந்த கோயிலை வந்து இந்த இந்த அளவுக்கு சிறப்புடைய கோயில்னு பல பேருக்கு தெரியுதோ தெரியலையோ தெரியாது. இந்த வியாசர்பாடி ரவீஸ்வரர் கோயில் வந்து சூரியன் குரு ரெண்டும் சேர்ந்த அம்சத்தோட சிறப்பான ஒரு கோயில். இந்த கோயில் இந்த சிவராஜ யோகத்தோட சிறப்பு வந்து ஒரு பக்கம் நம்ம நிறைய பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே இந்த இந்த நிகழ்ச்சியிலே தொடக்கத்தில் நான் சொல்லும்போது சிவராஜ யோகம் இந்த மாதிரி சூரியன் குரு இயக்கத்தில் தஞ்சை பெரிய கோயிலையும் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா. உலகத்தில் பல கோயில்கள் இருந்தால் கூட அந்த உலகத்தில் உள்ள தமிழ் மக்களால் எல்லா மக்களாலையும் மிகப்பெரிய அளவுக்கு கூர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு கோயில் அப்படிங்கிறது வந்து அந்த தஞ்சை பெரிய கோயில். அடுத்தது சோழ மன்னர்களில் எண்ணற்ற மன்னர்கள் இருந்தால் கூட ஒரு சோழ மன்னர்களோட பெயரை நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது முதல்ல அவங்க ராஜராஜ சோழனை தான் நினைவூட்டுவாங்க. அதுவும் பொன்னியின் செல்வன் நாவலை வந்து படமாலாம் வந்ததுக்கப்புறம் அந்த சோழர்களோட பக்கம் வந்து பொதுமக்களோட கவனம் அனைத்தும் சிதறி இருக்குல்ல. அப்போது ஒருத்தர் வந்து தான் இறந்த பிறகும் அவங்களுடைய நினைவு சின்னங்கள், அவங்களால உருவாக்கப்பட்ட படைப்புகள் வந்து காலம் முழுக்க பேசப்படுது, மக்களால் போற்றப்படுதுன்னா அவங்க வந்து அந்த சிவராஜ யோகம் வந்து அவங்க ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமான அம்சம். அதை தான் சொல்கிறது. சூரியன் அப்படிங்கிறதுக்கு ராஜான்னு பேர், குரு அப்படின்னாலும் ராஜான்னு ஒரு பேர் இருக்குது. குருவை வந்து அரசுன்னு சொல்லுவாங்க, சூரியனையும் அரசுன்னு சொல்லுவாங்க. சூரியனை சிவன்னு சொல்லும்போது அவரை வந்து ராஜன்னு சொல்லுவாங்க. அப்போ ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட கலந்து தான் இருப்பாங்க இல்லையா. அதனால தான் இந்த சிவராஜ யோகம்ங்கிறது சிறப்பம்சமாக இருக்குது.
தலைநகர் delhi யில் கூட சில ஜோதிடர்கள் வந்து சில தொடர்பு கொண்டெல்லாம் என்கிட்ட பேசியிருக்காங்க. அதில் ஒருத்தர் பேசும்போது கூட சொன்னார், நீங்கள் வந்து உங்களோட நிகழ்ச்சியோட தொடக்கத்தில் உங்கள் வீடியோவில் ஃபஸ்ட்டு வீடியோவை சிவராஜ யோகத்தை பற்றி தான் பேசியிருக்கீங்க. அதுக்கப்புறம் தான் நான் வந்து எங்கிட்ட வரக்கூடிய அந்த நிறைய கிளைண்ட்டெல்லாம் பார்க்கும்போது delhi தலைமையிடங்களில் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா இந்த ias செக்ரட்டரிஸ் இந்த மாதிரி டாப் லெவலில் உள்ளவங்க, பொலிட்டீஷியன்ஸில் பொசிஷனில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே கிட்டத்தட்ட நூறு பேர் பார்த்தோம்னா அதில் எழுபது பேருக்கு வந்து இந்த சிவராஜ யோகம் இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு மூத்த ஜோதிடர் ஒருத்தர் சொன்னார். அதை இந்த நேரத்தில் உங்களோட பகிர்ந்துக்கிறது எனக்கு ஒரு மகிழ்ச்சி தான். உங்களுடைய ஜாதகத்தில் இந்த மாதிரி பல யோகங்கள் இருக்கும். இந்த யோகங்கள் இருக்கும், இருந்தாலும் வந்து வேறு சில கிரகங்களோட பார்வை சேர்க்கைப்படும்போது அதோட தன்மையை கூடவோ குறைச்சலோ செய்யும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா இதே அமைப்பு உள்ளவங்க தான் இந்தியாவுக்கு பிரதமராகவும் இருப்பாங்க, அமெரிக்காவுக்கு அதிபராகவும் இருப்பாங்க. இதே அமைப்பு உள்ளவங்க தான் வார்டுக்கும் கவுன்சிலராக இருப்பாங்க. அந்த கெப்பாசிட்டின்னு இருக்குல்ல, ஒரு ஒரு மனிதர்களுக்கு ஒரு ஒரு உயரம் இருக்கு இல்லையா, அதை பொறுத்து அந்த தன்மை மாறுபடும். அப்போது ஏதாவது ஒரு வகையில் வந்து தான் இருக்கிற பகுதியிலையாவது, தான் இருக்கிற ஏரியாவிலையாவது, டிஸ்ட்ரிக்ட்லேயாவது, ஸ்டேட்லேயாவது, நாட்டிலேயாவது ஒருத்தவங்க ஏதோ ஒரு துறையில், அரசியல் துறையாக இருக்கலாம், அரசாங்கத்தில் உள்ள அதிகாரிகள் சம்மந்தப்பட்டவர்களாக இருக்கலாம், தொழில் துறையில் இருக்கான், இது எல்லாத்துலேயுமே ஒரு டாப் லெவலில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த யோகம் கண்டிப்பாக இருந்தாகணும். இந்த சிவராஜ யோகம் உள்ளவர்கள் வந்து கண்டிப்பாக வழிபடக்கூடிய கோயில் அப்படின்னு பார்க்கும்போது சென்னையிலே இருக்கக்கூடிய ரவீஸ்வரர் கோயில். இது ஒரு முக்கியமான கோயில். இது இந்த ரவீஸ்வரர் கோயிலில் வழிபடுவதன் மூலமாக இந்த சூரியன் குரு சம்பந்தப்பட்ட அந்த நல்ல பலன்கள் இருக்கு இல்லையா, இது வந்து அவங்கவுங்களுக்கு வந்து மேலும் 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 அவங்களுக்கு முன்னுக்கு வர்றதுக்கு வழிவகுக்குங்கிறதுனால எல்லாத்துக்குமே சிதம்பரம் இந்த மாதிரி ஒரு ஒரு கோயிலை சொல்லிக்கிட்டு வந்தால் கூட இந்த கோயில் வந்து ரொம்ப முக்கியமான கோயில். இந்த ரவீஸ்வரன் கோயிலை இந்த சூரியன் குரு சம்பந்தப்பட்டவர்கள் வியாழக்கிழமைகள்லையோ ஞாயிற்றுக்கிழமைகளில் சென்று வழிபட்டாங்கன்னா நிச்சயமாக அவங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சிவராஜ யோகம் உள்ளவர்களுக்கு இன்னும் அவங்க பல வாழ்க்கையில் பல வெற்றிகளை அடைவதற்கும் பல உயர்ந்த பதவிகளை அடைவதற்கும் இந்த வழிபாடு ரொம்ப சிறப்பாக இருக்கும். என்ன நேயர்களே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறோம். மீண்டும் மற்றொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.